ஏற்றுமதி பல்வகைப்படுத்தல் மற்றும் பெறுமதி சேர் உற்பத்திகளுக்கு எதிர்காலத்தில் ஒத்துழைப்பு வழங்க எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். கைத்தொழில்களை சிரமப்படுத்துவதற்காக அன்றி வசதிகளை வழங்குவதற்காகவே அரசாங்கங்கள் இருப்பதாகவும், சட்டங்கள் மற்றும் ஒழுங்குமுறைகளை வகுப்பதில் சம்பந்தப்பட்ட துறையினருடன் தொடர்பை பேணுவதைப் போன்றே அவற்றை செயல்படுத்துவதற்கு போதுமான கால அவகாசத்தை வழங்குவதன் முக்கியத்துவத்தையும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று பிற்பகல் நடைபெற்ற விவசாயம் மற்றும் உணவுத்துறையில் ஈடுபட்டுள்ள வர்த்தகர்களுடனான இரண்டாயிரத்து இருபத்தாறு வரவு செலவு திட்ட பூர்வாங்க கலந்துரையாடலில் ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். விவசாயிகளுக்கு தேவையான வசதிகளை வழங்குதல், ஏற்றுமதி, வரி சலுகைகள், மீள் சுழற்சி மற்றும் கைத்தொழில்களின் செயல்பாட்டை பாதிக்கும் சட்ட நிலைமைகள் குறித்தும் இதன்போது ஆராயப்பட்டது. நுகர்வோருக்கு தரமான விவசாய மற்றும் உணவுப் பொருட்களை தொடர்ந்து வழங்குவது மற்றும் சம்பந்தப்பட்ட துறையில் வர்த்தகர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் மற்றும் சவால்கள் குறித்து நீண்ட கலந்துரையாடல் நடைபெற்றதோடு அவர்களின் கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகளும் ஆராயப்பட்டன. ஒவ்வொரு பொருளின் விலையும் உற்பத்தியாளரால் தீர்மானிக்கப்படுகிறது. ஆனால் விவசாய பொருட்களை பொறுத்தவரையில் விவசாயத்துறையின் ஒழுங்கின்மை காரணத்தால் உற்பத்திகளை வாங்குபவர்களால் விலைகள் நிர்ணயிக்கப்படுகின்றன. உற்பத்தி நுகர்வோரிடம் சென்றடைவதில் முறையான தன்மை இல்லை எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இந்த பிரச்சினைகளை தீர்க்க அரசாங்கமும் தனியார் துறையும் இணைந்து செயல்பட வேண்டியதன் அவசியத்தையும் ஜனாதிபதி இதன்போது வலியுறுத்தினார். விவசாய பயிர்கள், பால் மற்றும் விலங்கு பொருட்களுக்கான சந்தையை விரிவுபடுத்துவதற்கு தனியார் துறையிடம் இருந்து முழு ஆதரவை பெறுவதில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதோடு உற்பத்திகளுக்கு பெறுமதி சேர்க்கும் பொறுப்பு தொழில் முனைவோருக்கு வழங்கப்பட இருப்பதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார்.
Earn the most trusted British law degree in town. L L B, R Hons, U K from Buckinghamshire New University at I D M Nations Campus. Your legal journey starts here.